கலைத்திட்ட மாதிரியில் பிஜிடிஆர்பி யூனிட் 7இல் கலைத்திட்ட மாதிரிகளில் ரால்ஃப் டெய்லர், வீலர், கில்பா தபா மற்றும் ஸ்டப்ளிங் பீம். இப்போ லாஸ்ட்டாக ஸ்டப்ளிங் பீம் கலைத்திட்ட மாதிரி. இதை சிஐபிபி மாதிரி என்று அழைப்போம். சிஐபிபி மாதிரி. சி என்னுடைய ஸ்டாண்ட்ஸு கான்டெஸ்ட், பின்னணி சூழல், கலைத்திட்ட பின்னணி சூழல்கள். இன்புட் உள்ளீடு, பி ப்ராசஸ் செயல்முறை, பி ப்ராடக்ட் விளைபயன். இந்த நான்குமே, இந்த நான்கு நிலைகளும் ஒட்டுமொத்த மதிப்பீட்டை பெற உதவுகிறது என்று கண்டறிந்தார். ஸ்டப்ளின் பீம் என்பவர் கண்டறிந்தது இந்த நான்கு. இதன் அடிப்படையில் இவர் எத்தனை நிலைகள் சொன்னார்னா மூன்று. ஒன்று டெலிபிட்டிங், விரிவாக வர்ணித்தல். இரண்டு விவரங்களை பெறுதல், அப்டைனிங் டேட்டா. மூன்றாவதாக அறிக்கை வழங்குதல். இப்போ நம்ம இதன் அடிப்படையில் பார்க்கப்படும் போது கலைத்திட்ட மாதிரியில் நான்கு சொன்னது ரால்ஃப் டெய்லர் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ரால்ஃப் டெய்லர் நான்கும், வீலர் ஐந்தும், கில்பா தபா ஏழும், ஸ்டப்ளிம் பீம் மூன்றும் குறிப்பிட்டார். இதன் அடிப்படையில் வினாக்கள் வந்து கேட்கலாம்.